வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம கதையை தொடர்ந்து படிக்கிற உறவுகளுமே இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸுங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை தொடருங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். மேனகா வீட்டில் சாப்பாடு முடிந்து அனைவரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். பாட்டியின் வார்த்தைகள் அனைவரின் மனதிலும் ஒரு இனிமையான அமைதியை பரப்பின. ரத்தினமும் கற்பகமும் சொன்ன அந்த 3 தேதிகளில் ஒன்றை அனைவரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்தனர். அடுத்த மாதமே கல்யாணம் என்று முடிவும் செய்தார்கள். பாட்டி முகத்தில் திருப்தியான சிரிப்பு, ரத்தினம் கற்பகம் கண்களில் நிம்மதி, வேலுவின் முகத்தில் அடங்காத சந்தோஷம், மேனகாவின் மனதில் மட்டும் சந்தோஷத்தோடு சேர்ந்து ஒரு நெகிழ்ச்சி. அவள் முகத்தில் பாட்டியை நினைத்து இன்னும் ஒரு சிறு கலக்கம் இருந்தாலும் அது ஒரு காதலின் மென்மையான பயத்தால் நிற்கப்பட்டிருந்தது. அனைவரும் பேசிக்கொண்டிருக்க மேனகா மெதுவாக உள்ளே சென்றாள். அவளுக்குள் ஏதோ ஒன்று உடைந்து கொண்டிருந்தது. இந்த வீடு, இந்த சுவர்கள், இந்த பாட்டியின் வாசம், இதையெல்லாம் விட்டு போக போறேனா என்று ஜன்னல் ஓரத்தில் நின்று கொண்டு வெளியில் பார்த்தாள். வெயிலில் நின்ற மரங்கள் கூட நீ போனாலும் நாங்க இருப்போம் என்று சொல்வது போல இருந்தது. மெதுவாக ஒரு குரல் ஒலித்தது, மேனகா என்று. அவள் திரும்பி பார்த்தாள். அங்கே வேலு நின்று கொண்டிருந்தான். அவளின் கண்கள் சிவந்திருந்ததை பார்த்தவுடனே அவன் குரல் தானாகவே தாழ்ந்தது. அழுதியா மேனகா என்று அவன் கேட்க அவள் மறைக்க முயன்றாள். இல்லைங்க என்று. ஆனால் அந்த இல்லை என்ற வார்த்தையை அவன் மனது ஏற்கவில்லை. அவன் மெதுவாக அருகில் வந்து நின்றான். ஏன் மேனகா என்கிட்டயே போய் சொல்ற? இப்போ உன் மனசு முழுக்க பாட்டி தானே இருக்காங்க, அவங்கள விட்டு போக போறோன்னு தானே நீ அழுதுகிட்டு இருக்க என்று வேலு கேட்டதும் ஆமாம் என்பது போல் அவள் தலையசைத்தாள். இப்போ நான் உன்கிட்ட ஒரு வாக்கு கொடுக்கிறேன் மேனகா என்று அவன் சொல்ல அவள் அவனை பார்த்தாள். இந்த கல்யாணம் உன்னைய பாட்டிக்கிட்டே இருந்து பிரிக்கிறதுக்காக இல்லை, பாட்டி இருக்கும் இடத்தை விட்டு உன்னைய இன்னும் பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போறதுக்காக தான். அவங்க வீட்டில இருந்து நீ போகல, அவங்க ஆசீர்வாதத்தோட தான் என் வாழ்க்கைக்குள்ள வர்ற என்று கூறியவாறே அவன் ஒரு நிமிடம் நிறுத்தினான். உனக்கு மனசு கஷ்டமா இருந்தா கல்யாணத்தை கொஞ்ச நாள் தள்ளி கூட வச்சுக்கலாம். உன் கையை பிடிக்கிற அந்த நாளுக்கு முன்னாடி உன் மனசு முழுசா சரின்னு சொல்லணும் என்று வேலு சொல்ல அந்த வார்த்தைகள் மேனகாவின் கண்களில் தேங்கி இருந்த கண்ணீரை உடைத்தது. அவள் மெதுவாக அவன் கையை பிடித்தாள். அந்த பிடியில் பயம் இல்லை, அவன் மீது ஒரு முழு நம்பிக்கை. வேலு, நான் பயப்படுறது அவங்கள இழந்துடுவேனோன்னு இல்லை, இவ்வளவு நாளா அவங்க கைக்குள்ளே இருந்துட்டு உன் கையை பிடிச்சிட்டு நான் மட்டும் பாதுகாப்பா வரப்போறேனே, அதை நினைச்சுதான் என்று அவள் ஆதங்கத்தை அவனிடம் பகிர்ந்தாள். வேலு சிரித்தான். அந்த சிரிப்பில் ஒரு உறுதி தெரிந்தது. அடி பைத்தியம், யார் சொன்னது அவங்கள நான் தனியா விட்டுடுவேன்னு? உன் கூடவே அவங்களையும் வச்சுக்கணும்னு நான் அம்மா அப்பா கிட்ட கூட பேசிட்டேன். பாட்டிய நம்ம கூடவே வச்சுக்கலான்னு. மேனகா, நீ என்ன சொல்ற என்று வேலு மென்மையாக கேட்டான். அந்த வார்த்தையை கேட்டதும் அவள் அவன் தோளில் தலை சாய்த்தாள். முதல் முறையாக எந்த பயமும் இல்லாமல் அவன் தோளில் சாய்ந்தபடி அவன் கண்களை பார்த்தாள். அந்த பார்வையில் உள்ள உறுதி அவளது பயத்தை உருக்கெடுத்தது. எல்லாம் உங்க கையில தான் வேலு, நீங்க எனக்கு கணவனா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் என்று அவள் முணங்கினாள். அந்த நிமிடம் அவன் அவளின் கையை இறுக்கமாக பிடித்தான். அவர்களின் விரல்கள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தன, காதலில் முதல் தீண்டல் போல. இந்த பக்கம் கல்லூரியின் கடைசி மாலை. சூரியன் மெதுவாக மறையும் போது அந்த வளாகமும் ஒரு பிரிவை சுமந்து கொண்டிருந்தது. குழலிக்கும் விஜய்க்கும் ஒரே கல்லூரி, ஒரே நடைபாதை, ஒரே கனவுகள். விஜய் முதுநிலை பட்டதாரி, இன்று அவனுக்கு கடைசி நாள். குழலி இன்னும் இளநிலை மாணவி என்பதால் நாளையும் அவள் இதே வளாகத்திற்குள் நடந்து வர வேண்டியவள். ஆனால் விஜய் அங்கே இருக்கப் போவது இல்லை. இருவரும் அருகருகே நின்று கொண்டிருந்தார்கள். கைகள் தொட்டு கொள்ளவில்லை, ஆனால் இதயங்கள் மட்டும் பிரிய மறுத்தன. இன்றுதான் கடைசி நாளா என்று குழலி கேட்கவில்லை. ஏனெனில் அவளுடைய கண்களில் அந்த கேள்வி ஏற்கனவே இருந்தது. அதை பார்த்த விஜய் சிரித்தான். அந்த சிரிப்பு அவளை கண்ணீரில் மூழ்கடித்தது. நான் காலேஜை விட்டு மட்டும்தான் போறேன் குழலி, உன்னையும் விட்டுட்டு இல்லை. அவன் சொன்ன வார்த்தைகள் அவளது மனதை மென்மையாக தழுவின. அவர்களின் காதல் கட்டி அணைத்து கைகள் பிடித்து கொள்ளாத காதல். இருவரின் நிழல்கள் கூட ஒருவரை ஒருவர் தொட்டுவிடாத அளவுக்கு நாகரிகமான காதல். ஒரு பார்வையில் தொடங்கிய உணர்வு, மௌனத்தில் வளர்ந்த நெருக்கம். குழலி மெதுவாகச் சொன்னாள், நீங்க இல்லாம இந்த கல்லூரி ரொம்ப பெருசா தெரியுமே என்று. விஜய் பதில் சொல்லவில்லை. அவள் கண்களை மட்டும் பார்த்தான். அந்த பார்வையில் 1000 வாக்குறுதிகள் இருந்தன. நான் திரும்ப வருவேன், உன் கனவுகளோட நான் இருப்பேன், இந்த பிரிவு முடிவல்ல என்பது போல. காற்று சற்றே பலமாக வீசியது. கல்லூரி மணியும் கடைசியாக ஒலித்தது. அது வகுப்பிற்கான மணி இல்லை, அவர்களின் காதலுக்கான ஒரு இடைவேளை. சரி குழலி, நீ பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ. அப்பா வரேன்னு சொல்லியிருக்காரு, கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு, பாஸ்போர்ட் விஷயமா என்று சொல்லிவிட்டு விஜய் திரும்பி போக ஆரம்பித்தான். குழலி அங்கேயே நின்றபடி அவனை பார்த்து கொண்டே நின்றாள். அவன் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போதும் அவளது இதயம் அவனை பின்தொடர்ந்தது.
குழலி அவன் பின்னாடியே ஓடினாள். ஒரு நிமிஷம் நில்லுங்க விஜய் என்றாள். அவன் சற்றென்று திரும்பி பார்க்க என்ன செய்வதென்று அறியாமல் அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள் குழலி. இதை சற்றும் எதிர்பாராத விஜயோ பதிலுக்கு அவளை அணைத்தபடி அவள் தலையில் முத்தத்தை பதித்தான். பயப்படாம போ, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் என்றான் அவன். இன்று அவர்கள் பிரிந்தார்கள். ஆனால் காதல் அது பிரியவே இல்லை. காலம் கடந்து தூரம் தாண்டி இந்த அழகான பிரிவு ஒரு நாளின் மறுமுனையில் மீண்டும் சந்திக்கும் நம்பிக்கையாய் மாறிக்கொண்டிருந்தது. விஜய் சென்றதும் கொஞ்ச நேரத்தில் மேரி குழலியின் அருகில் வந்தாள். சரி குழலி, நாங்கள் இன்னைக்கு காலேஜை விட்டு கிளம்புறோம். நீ பத்திரமா இரு. இனிமே பஸ்ல இந்த அக்கா உனக்காக காத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். என்னைய தேடாத, எதை பற்றியும் யோசிக்காம நல்லா படி. இந்த இடைவெளி உங்கள் அப்பாவோட கனவை நிறைவேற்றத்துக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமையும். விஜய் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பான். நீ அவனுக்காக இருப்பேன்னு எனக்கு தெரியும். உங்கள் கல்யாணத்துக்கு நிச்சயம் என்னை கூப்பிடுங்க. நான் தான் பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருக்கும் தோழி. இந்த அக்காவை மறந்துடாத குழலி என்றாள் மேரி. மேரியின் அந்த வார்த்தைகளும் விஜயின் பிரிவும் மனதில் பெரும் சோகத்தை உண்டு பண்ணியது குழலிக்கு. அந்த நேரம் உடைந்து அழனும் போல தோன்றியதால் குழலி மேரியை இறுக்கி அணைத்து கண்ணீர் வடித்தாள். அழாத குழலி, ஒரு நாள் நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே மாறும். அந்த நாளுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். இப்போ வா கிளம்பலாம் என்று அவளை அழைத்து கொண்டு பேருந்திற்கு சென்றாள் மேரி. கல்லூரி முடிந்து வீட்டுக்கு திரும்பும் வழியில் குழலி பஸ்ஸின் ஜன்னல் அருகே அமர்ந்திருந்தாள். விஜயின் வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் மனசுக்குள் ஒலித்து கொண்டிருந்தது. நல்ல வேலை, நிலையான வாழ்க்கை, உன் அப்பா முன்னாடி நிமிர்ந்து நிற்கணும் என்ற அந்த வார்த்தை. அவள் கண்களை மூடினாள். நான் காத்திருப்பேன் விஜய். ஆனா அந்த காத்திருப்பு என்னை உடைக்க கூடாது, என்னை வலுவாக்கணும். அவள் மனசுக்குள் ஒரு முடிவெடுத்தாள். இந்த பக்கம் மாலை நேரம் சித்ரா வீட்டில் ஒரு சிறிய பரபரப்பு. குழலி வரப்போகிறாள் என்ற செய்தி சித்ராவின் மனசை மகிழ்ச்சியால் நிரப்பியது. இனி இந்த வீட்டில் சிரிப்பு இன்னும் அதிகமாக இருக்கும் என்று அவள் எண்ணினாள். பிரபு அவளை பார்த்து சொன்னான், நம்ம வீடு இனி எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பான இடமா மாறப்போகுது சித்ரா என்று. சித்ராவும் சிரித்துக்கொண்டே, அதுதானே நம்ம வாழ்க்கையோட அழகு என்று வாசலில் விளக்கேற்றினாள். இந்த பக்கம் ஒரு வழியாக மேனகா வீட்டிலிருந்து ரத்தினமும் கற்பகமும் கிளம்ப தயாராகி கொண்டிருந்தார்கள். பாட்டியை பார்த்து, அம்மா இவ்வளவு சீக்கிரமா கல்யாணம் வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டது உங்களுக்கு சரிதானே என்று மறுபடியும் கற்பகம் கேட்க, சரிதாம்மா என்று பாட்டி நிம்மதியாக சொன்னார். பொண்ணு நல்லவ, பையனும் நல்லவன், அதுக்கு மேல என்ன வேணும் என்ற பாட்டியின் குரலில் ஒரு சின்ன நடுக்கம் இருந்தது. அது சந்தோஷத்தினாலா இல்லை பொறுப்பு இறங்கும் நிம்மதியினாலா என்று யாருக்கும் தெரியவில்லை.
ரத்தினம் கற்பகம் இருவரும் ஆட்டோ ஏறுவதற்காக வாசலில் வந்து நின்றார்கள். பின்னாடியே மேனகாவும் அவர்களை வழி அனுப்புவதற்காக வாசலில் நின்று கொண்டிருந்தாள். அப்பா, அம்மா என்று இருவரையும் அழைத்தாள். என்னம்மா என்று இருவரும் திரும்பினார்கள். என்னைய இவ்வளவு நல்லபடியா ஏத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி என்று சொல்லி கண்ணீர் மல்க நின்றாள் மேனகா. கற்பகம் அவளை தழுவி கொண்டாள். இனி நன்றி எல்லாம் வேணாம், நீயும் எங்க பொண்ணுதான் என்றாள் அவள். மேனகாவின் கண்கள் வேலுவை தேடின. வேலு சிரித்தபடி அவளை பார்த்தான். அந்த பார்வையில் ஒரு வாக்குறுதி இருந்தது. உன்னை நான் தனியா விடமாட்டேன் என்ற மௌன வாக்குறுதி. ஒரு வழியாக வேலு அவர்களை பேருந்து நிலையத்திற்கு அழைத்து கொண்டு வந்து பஸ் ஏற்றிவிட்டு சென்று விட்டான். வீட்டை விட்டு வந்த ரத்தினமும் கற்பகமும் பேருந்தில் அமர்ந்தபடி தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி பேசினார்கள். என்னங்க, இனி நம்ம குழலிக்கும் இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். 3 பேருக்கும் நல்ல வாழ்க்கை அமைஞ்சிட்டோன்னா நம்ம கடமை முடிஞ்சிடும், அக்கடான்னு கிடக்கலாம் என்று கற்பகம் சொல்ல, குழலி கல்யாணத்துக்கு இப்போ என்ன அவசரம் கற்பகம், அவ படிப்பை முடிக்கட்டும். அவளை நினைச்சு எனக்கு பெரிய கனவு இருக்கு. என் பொண்ணு பெரிய ஆடிட்டர் ஆகணும். அந்த கனவு நினைவானதுக்கு அப்புறம் பொறுமையா அவளுக்கு கல்யாணம் பண்ணலாம் என்றார் ரத்தினம். பொம்பளை பிள்ளைகளை கால காலத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். காலேஜ் வேலைன்னு போயிட்டா அவளும் யாரையாவது விரும்பி கூட்டிட்டு வந்தா என்ன பண்றது? இவங்க 2 பேரும் தான் அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நம்மளால அதை மறுக்க முடியாம போயிடுச்சு. குழலியும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது? அதனால தாங்க சொன்னேன், நம்மளா பார்த்து பேசி அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று கற்பகம் சொல்ல, இப்போ சித்ராவும் வேலுவும் அவங்களா தேர்ந்தெடுத்துக்கிட்ட வாழ்க்கையில என்ன கெட்டு போச்சு கற்பகம்? 2 பேரும் தங்கமான பிள்ளைங்களா இருக்காங்க. நம்ம பிள்ளைங்க சந்தோஷத்தை விட நமக்கு என்ன வேணும்? அப்புறம் என் பொண்ணு குழலி நெருப்பு, அவ அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ண மாட்டா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என் பொண்ணு நான் கிழிக்கிற கோட்டை தாண்ட மாட்டா. அவளை பத்தி நீ ஏதாவது தப்பா யோசிக்கிறத இத்தோட நிறுத்திடு என்றார் ரத்தினம். நான் ஒன்றும் பிரபுவையும் மேனகாவையும் குறை சொல்லலை. 2 பேருக்குமே அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையே. 2 குடும்பமும் சங்கமமாகிறது தானே எங்க கல்யாணம். அதுதான் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்றாள் கற்பகம். அதுக்கு என்ன பண்றது கற்பகம், விதி எப்படி இருக்கு? நமக்கு 3 பிள்ளைங்க, இப்போ அவங்க 2 பேரையும் சேர்த்து 5 பிள்ளைங்களுக்கு அம்மா அப்பாவா இருந்துட்டு போவோம் என்று பேசிக்கொண்டே 2 பேரும் பயணத்தை தொடங்கினார்கள்.
ஆனால் குழலியின் மனமோ வேறு. கல்லூரி முடிந்து சித்ரா வீட்டுக்கு சென்றவள் அங்கு பிரபுவுடன் அமர்ந்த சித்ராவை பார்த்து சிரித்தாள். அக்கா எப்படி இருக்க என்றாள் குழலி. பாபா குழலி என்று பிரபு வரவேற்றான். கூடவே சித்ராவும், குழலி வாடி வாடி, இத்தனை நாள்ல அக்கா வீட்டுக்கு வர இப்போதான் உனக்கு வழி தெரிஞ்சுதா? எப்படி இருக்கடி? மதியம் நீ என்ன சாப்பிட்ட? வா உட்காருடி, உனக்கு நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று ஓடினாள் சித்ரா. பத்தியா குழலி, உன் அக்காவுக்கு உன்னை பார்த்த உடனே தலைக்கால் புரியல. கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் உன் அக்காவை இவ்வளவு சந்தோஷமா பார்க்கிறேன் என்று கிண்டல் செய்தான் பிரபு. பின்ன இருக்காதா? அவளும் நானும் எங்க வீட்டுல எப்படி இருப்போம் தெரியுமா? அவளை நான் ரொம்ப மிஸ் பண்றேங்க என்று சித்ரா சொல்ல, கூடவே குழலியும், ஆமாமாமா, என் அக்கானா எனக்கு உசுறு, அவ எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி, அவளை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் என்று அவளும் பதிலுக்கு கூறினாள். சரி சரி, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் கடைத்தெரு வரைக்கும் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு பிரபு வெளியில் சென்று விட்டான். அன்று மாலை சித்ரா வீட்டில் ஒரு மென்மையான அமைதி நிலவியது. குழலி புத்தகத்தை திறந்தபடியே அமர்ந்திருந்தாலும் எழுத்துக்கள் அவள் கண்களில் இறங்க மறுத்தன. மனம் மட்டும் எங்கேயோ விஜயின் குரல் கேட்ட இடத்திலேயே நின்று கொண்டிருந்தது. குழலி, காஃபி குடிக்க வரலையா? சித்ராவின் குரல் அவளை நினைவிலிருந்து இழுத்து கொண்டு வந்தது. வரேங்கா என்று சொல்லியபடி எழுந்தாள் குழலி. காஃபி கப் அவள் கையில் இருந்தாலும் உள்ளே கொதித்தது வேறொன்று. சித்ரா அவள் முகத்தை கவனித்து கொண்டே கேட்டாள். ஏண்டி சரியா தூங்கலையா? கண்ணு ரொம்ப சோர்வா இருக்கு என்றாள். குழலி சின்ன சிரிப்புடன், தூக்கம் தொலைஞ்சு போய் ரொம்ப நாளாச்சுக்கா என்றாள். அதை புரிந்து கொண்ட சித்ரா அவள் அருகில் வந்து அமர்ந்தாள். விஜய் தானே உன் தூக்கம் கெடுவதற்கு காரணம் என்று மெதுவாக கேட்டாள். அந்த ஒரு கேள்வியில் குழலியின் கண்கள் ஈரமானது. அக்கா, நான் தப்பா ஏதாவது யோசிக்கிறேனா? ஏங்க இப்படி கேட்கிற என்றாள் குழலி. இல்ல, சித்ரா உறுதியோடு சொன்னாள். காதலிக்கிற மனசுக்கு பயம் வர்றது இயல்புதான். ஆனா அந்த பயம் உன்னைய உடைக்க கூடாது. நம்பிக்கையா இருந்தா காலம் கண்டிப்பா கைப்பிடிக்கும். குழலி ஆழமாக மூச்சை விட்டாள். நீங்க சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருதுக்கா. சித்ரா அவள் கையை பிடித்து கொண்டாள். நாங்கெல்லாம் உனக்கு முன்னாடி நடந்த பாதை தாண்டி அது. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் அவரவருக்கு நேரம் வரணும் குழலி. உன்னோட நேரமும் வரும் என்று சித்ரா அவளுக்கு ஆறுதல் சொன்னாள். அக்கா, உங்க இல்லற வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கு. எனக்கும் அப்படி ஒரு நாள் வருமா என்று குழலி கேட்க, சித்ரா அவளை அருகே இழுத்து, கண்டிப்பா நடக்கும் குழலி. ஆனா கொஞ்சம் காலம் போகணும். உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாத. விஜயை போல ஒருத்தன் உனக்காக காத்திருக்கிறான் தானே என்றாள் சித்ரா.
அன்று இரவு குழலி ஜன்னல் அருகே நின்று வானத்தை பார்த்தாள். நிலா மெல்ல மேகத்துக்குள் ஒளிந்தது. நானும் இப்படித்தான் அவள் மனசுக்குள் நினைத்தாள். சின்ன நேரம் மறைந்தாலும் மீண்டும் ஒளிருவேன். இரவு ஆழ்ந்தது. குழலி தனி அறையில் படுத்தாள். விஜயின் ஞாபகம் மனதில் ஆடியது. அவன் சிரிப்பு, அவன் பேச்சு, கண்கள் மூடிய போதும் அவன் முகம் மட்டுமே தோன்றியது. விஜய், என்னால் உன்னை மறக்க முடியல என்று முணங்கியவளின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.